Stop it! என்ன சாடிஸ்டா நீ?
ஏய்
என்ன கொடுமைடா இது? குழந்தைடா, அறிவில்ல உனக்கு? நீ எல்லாம் மனுஷனா?
மீரா, என்னது? நான் விளையாட்டுக்கு தானே எடுத்தேன்.
எது விளையாட்டு? குழந்தை அழ வைக்கிறது விளையாட்டா?
இல்ல மீரா, நான்
போடா வெளியில.
ஏய் Meera,
I said get out. போடா வெளியில. Out.
ஏய் ஏய் என்னது? ஏய்
Go.
ஏய், what's all this?
Get out. Go man.
ஏய் Meera.
Go.
பக்தா, உன் பக்தியை மெச்சினோம். என்ன வரம் வேண்டும் கேள். ஏன் மகனே இப்படி முழிக்கிறாய்? என்ன வரம் கேட்பது என்பது குழப்பமா? இல்லை அம்பாலே நேரில் வந்த அதிர்ச்சியா?
உன்னை என்ன பண்றேன்னு பாரு.
ஏய் ஏய், ஐயோ நோ, ஏய், வலிக்குது.
எதுல விளையாடுறதுன்னு இல்ல? சாமி கும்பிடும்போது என்ன கிண்டல் பண்றியா நீ?
ஐயோ ப்ளீஸ், ஐயோ ப்ளீஸ், வலிக்குது.
வலிக்கிறதுக்கு தானே உன்னை கிள்றது. ஏய் ஏய், உன்னை விட மாட்டேன். இங்க வா வா.
ஏய் வர வர வர. கை நீட்டுங்க, கை நீட்டுங்க, கைய நீட்டுங்கண்ணா.
என்ன விளையாட்டுது? நீட்ட மாட்டேன். எதுக்கு? ஏய் ஏய், என்னது?
தரங்க.
ஏய் ஏய்,
நல்லா இருக்கா?
Very nice.
Blue stone எதுக்கு செலக்ட் பண்ண தெரியுமா?
தெரியலையே.
தெரியாத மாதிரி கேட்காதீங்க.
நிஜமாவே தெரியாதுமா.
சரி, இப்ப சொல்றேன். Blue is the colour of love. அது மட்டும் இல்ல, ஆகாயம், தண்ணீர், பூமி, காற்று, நெருப்புன்ற பஞ்சபூதத்துக்கும் பொதுவான கலர் ப்ளூ தான்.
அப்படியா? இந்த பூதத்துக்குமா?
ஏய், உங்களை காதல் தேவதை வீனஸ்க்கும் ப்ளூ தான் கலர்.
ஏய் ஏய், அடடடடா, இந்த ப்ளூ கலர் மோதிரத்துல இப்படி ஒரு விஷயம் இருக்கிறது எனக்கு தெரியாம போயிடுச்சே.
இப்ப தெரிஞ்சிருச்சே?
3 வருஷத்துக்கு முன்னாடி தெரியாம போயிடுச்சே.
தெரிஞ்சிருந்தா
அது ஒரு பெரிய பிளாஷ்பேக்மா. வர்ஷா வர்ஷான்னு ஒரு அழகான பொண்ணு இதே மாதிரி ப்ளூ கலர் மோதிரத்தை எனக்கு பிரசன்ட் பண்ணா. இந்த முட்டாளுக்கு அப்போ அந்த அர்த்தம் புரியாம போயிடுச்சு. பேசாம விட்டுட்டேன். ச்சே, மிஸ் ஆயி போச்சு.
ஏன் இப்ப மட்டும் என்ன போய் தேட வேண்டியதானே?
ஏய், கரெக்டா சொல்லடா செல்லம். Chennai க்கு போன உடனே முதல் வேலையா அவளை தேடுறது தான். ஓகே?
உங்களை போங்க போங்க, அவகிட்டே போங்க, அவகிட்டே போங்க,
ஏய் ஏய் அகல்யா, இங்க பாரு, இங்க பாரு. ஏய் அகல்யா, ஏய் சும்மா சும்மா சொன்னேன்டா. இங்க பாரு, சும்மா சொன்னேன். ஓகே அகல்யா, அகல்யா, ஏய் என்னாச்சு? இந்த பாரு, இதுக்கெல்லாம் சின்ன குழந்தை மாதிரி அழக்கூடாது, புரியுதா?
போங்க. இன்னொரு வாட்டி இந்த மாதிரிலாம் விளையாடாதீங்க.
இன்னொரு வாட்டி இந்த மாதிரிலாம் நீங்க விளையாடாதீங்க.
போடா.
Thank you. என்ன
நிஜமாவே அப்படிலாம் ஒண்ணும் இல்லையே.
சத்தியமா அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை.
ஆமா, புடிச்சிருக்கான்னு கேட்டா பதில் சொல்லவே இல்ல.
எனக்கு அவளை சுத்தமா பிடிக்காது. ஆனா அவளுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்.
உங்களை
ஏய் ஏய் இங்க பாரு. ஏய் அகல்யா, சொன்ன கேளு. ஏய் சொன்ன கேளு அகல்யா. ஏய் ஏய், உன்னை என்ன பண்ற பாரு.
உங்களுக்கு எவ்வளவு கொழுப்பு இருக்கும். ஏன் கிட்ட வா. ஐயோ, இப்பதான் குளிச்சேன்.
ஹலோ,
நான் மீரா பேசுறேன் சிவா.
ராத்திரி நேரத்தில் எதுக்கு போனு?
உன்னை பார்க்கணும்.
எதுக்கு?
எதுக்கா? உன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். இப்போவே கேட்கணும். உடனே வா.
என்னால வர முடியாது, போனை வச்சுறேன்.
சரி, எப்போ வருவேன்?
நான் உன்னை பாக்குற மாதிரி இல்ல, போனை வைங்கிறேன்ல.
இல்லை, நீ வரணும். நீ வருவ, எனக்கு நல்லா தெரியும்.
ஏய் சீ, போனை விடி.
முடியாது, ஃபோனை வச்சுட்டா நீ வரமாட்ட. நீ வந்து என்னை பிக்கப் பண்ணிட்டு போறியா?
என்ன உளற?
உன் வீட்டு வாசல்ல தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஏய், இங்க என்ன பண்ற?
ஹாய் சிவா,
அச்சோ,
கம் கம், வா.
நீ போயிடு, நீ போயிடு. ஏய் அங்கே அங்கே, நான் வந்து தொலைக்கிறேன். ஏய் நில்லு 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 நில்லு.
வா சிவா வா.
இந்த ராத்திரி நேரத்துல வீட்டு வாசல்ல வந்து நிக்கிறியா, என்ன விஷயம்?
சிவா, உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும்.
சரி நான் மன்னிச்சா நீ போ.
சிவா ப்ளீஸ்.
வா, ஏறு வண்டியில
ஆஹா, என் கணக்கு தப்பாது. என் பேரன் புடிச்சாலும் புடிச்சான், நல்ல புளியங்கொம்பத்தான் புடிச்சிருக்கான்.
Siva Siva Siva, just listen to me.
வா, ஏறு வா, ஏறு.
நான் உன்னை அப்படி கேவலப்படுத்திருக்க கூடாது சிவா. நீ என்னை மன்னிச்சாதானே இந்த இடத்த விட்டு போவேன்.
மீரா, நான் தான் உன்னை மன்னிச்சிட்டேன்னு சொல்றேன்ல, முதல்ல வண்டியில ஏறு ப்ளீஸ்.
இல்ல சிவா, நான் உன்னை ரொம்ப கேவலப்படுத்திட்டேன். வீட்டுக்கெல்லாம் கூட்டிட்டு போய் அவமானப்படுத்திட்டேன் சிவா. கோபி மஞ்சூரியன் எவ்வளவு நல்லா இருந்துச்சு தெரியுமா? நான் உனக்காக சாப்பிடாமலே வந்துட்டேன்.
சரிம்மா, அம்மா தாயே சொன்னா கேளுமா, கிளம்புமா.
சிவா சிவா, நான் அப்படி பேசிருக்க கூடாது சிவா.
அடப்பாவி,
நீ என்னை மன்னிச்சிட்டாலும் I feel guilty for myself.
நீ இப்ப வீட்டுக்கு போய் படுத்து தூங்கு, எல்லாம் சரியாயிடுவா.
Siva Siva, உன் சட்டை பிடிச்சி நான் அப்படி தள்ளி இருக்க கூடாதுல்ல. I'm sorry.
நான் தான் மன்னிச்சிட்டேன்னு சொல்றேன்ல, இப்ப நீ அழல, கடைசியில் நான் தான் அழப்போறேன்.
எனக்கு அழுகழுகே வருது.
வா, ஏ வா.
சிவா சிவா சிவா, என்ன மன்னிச்சிட்டேன்னு சொல்லு சிவா.
நீ இப்படிலாம் சொன்னா சரி பண்ண மாட்டே, வா.
Siva please. Siva
என்ன இது? நான் நினைச்சதை விட மோசமா இருக்கானே.
Siva Siva, please listen to me Siva. Siva, I'm sorry Siva.
இவன் கட்டிக்கிட்டு வந்து நிக்க மாட்டான், பெத்துக்கிட்டு தான் வந்து நிப்பான். சிவா, கண்ணு சிவா, என்ன இவ்வளவு நேரம் தூங்கிக்கிட்டு இருக்கான்? சிவா கண்ணா, அடே எழுந்துடா, என்ன இவ்வளவு நேரம் தூங்கிட்டு இருக்க? சிவா எழுந்துடா கண்ணா, காப்பி கொண்டாந்துருக்கிறேன், குடிடா கண்ணா.
ஐயோ, நீ அங்க வச்சுட்டு போ பாட்டி, நான் அப்புறம் எந்திரிச்சு குடிக்கிறேன்.
அட அதுக்கு இல்லடா கண்ணு, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், அதுக்காகத்தான் வந்தேன். எழுந்துடா கண்ணு, எழுந்திருப்பா. ஏப்பா அடே, உன்னை பாக்கிறதுக்கு ஒரு பொண்ணு வெளியே வந்து நிக்கிறா, எழுந்திருப்பா.
எங்க எங்க
அப்படி போடுடா கப்புட்டி வாயாண்டானா. யாரும் உன்னை பார்க்க வரல, நான் தான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், இப்படி வா. ஆமா, யாரவா?
யாரு?
யாரா? நேத்து ராத்திரி சிகப்பு தோலா உன்னை ஒருத்தி கூட்டிட்டு போனாளே, அவ தான் யாருன்னு கேக்குறேன். ஏண்டா யாருக்கும் தெரியாதுன்னு நீ நினைச்சுக்கிட்டு இருக்க, ஆனா நான் பார்த்துட்டேனே. அடே கண்ணா, அவ மட்டும் இந்த வீட்டுக்கு மருமகளா வந்துட்டான்னு வெய்யி, நானும் அவளுமா சேர்ந்து உங்க அம்மாவை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவோம்.
இங்க பாரு பாட்டி, நீ ராத்திரி தூக்கத்துல ஏதோ கனவு கண்டுட்டு காலங்காத்தால வந்து என் கழுத்து அறுத்துட்டு இருக்க. முதல்ல இங்க இருந்து போ.
அடே அது இல்லடா, நான் சொல்ல வந்தது என்னன்னா, இல்லப்பா நான் சொல்றத கொஞ்சம் கேளு.
நீ போ முதல்ல இங்க இருந்து. நீ வா, நீ வெளில கிளம்பு, வா. நீ வாங்குறல்ல, வா வா, நீ வெளில போ போ போ
அட என்னமோ நினைக்காதடா, நான் சொல்றது. அடே அடே சிவா, அட பாவி பயல, அடே கதவை சாத்தாதடா.
போ.
கதவை சாத்திட்டு இல்ல இரு, உன்னை நான் வந்து பேசிக்கிறேன்.
ஐயோ
யார் அது இந்த நேரத்துல போன பண்றது? என்ன வேலை பாழ இல்லையா போன பண்றதுக்கு? ஹலோ, யாரு ஸ்பீக்கிங்?
நான் மீரா பேசுறேன். சிவா இருக்காரா?
அடி ஆத்தாடி ராசாத்தி, உனக்கு 100 வயசு. இப்பதான் நாங்க ரெண்டு பேரும் உன்னை பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம். நீ நல்லா இருக்கியா தாயி?
நான் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
என்ன எப்படி கேட்டுப்புட்ட? நேத்து ராத்திரி தானே நீ என் வீட்டுக்கு வந்து போன பொண்ணு, தெரியும். அம்மாடி, என் பேரு லாரா, என் பேரன் பேரு சிவா.
பாட்டி, யார்கிட்ட பேசிட்டு இருக்க?
உன் கேள் பிறண்டு தான் வாடா.
ஏய் இரு, போனை கொடு, போனை கொடுங்கறல, போனை கொடு.
அட என்னடா?
ஹலோ, யார் பேசுறது?
ஹாய் சிவா, நான் தான்.
இப்ப எதுக்கு போன் பண்ண?
சாரி சொல்லதான்.
அதான் நேத்தே சொல்லிட்டியே.
சாரி சொல்ல வந்தப்போ நடந்துக்கிட்டதுக்கு சாரி.
என்ன சொல்ற?
என்னை வீட்டில் விட்டுட்டு நீ நடந்தே போனியாமே, என்னால் தானே உனக்கு வீண் சிரமம். என்னை மன்னிச்சிடு சிவா.
சரி மன்னிச்சிட்டேன், நீ போனை வைக்கிறியா?
அடே அடே கண்ணா, நான் ஒரு வார்த்தை பேசுறேன்டா.
நீ சும்மா இரு. ஹலோ,
பாட்டிக்கிட்ட கூட.
அடே கண்ணா, அடே
பாட்டி கிட்ட பேசணுமா? அதெல்லாம் முடியாது, போனை வை.
சிவா.
ஏய் நீ கொஞ்சம் வாய மூடிட்டு இரு பாட்டி.
நான் ரெண்டு வார்த்தை பேசுறேன்டா.
ஏய் நான் போனை வைக்கிறேன், பாய். ச்சே.
ஏன்டா போன வச்ச? பாவம் அந்த சின்ன பொண்ணு என்கிட்ட ரெண்டு வார்த்தை பேசணும்னு ஆசைப்படுது, அது பிடிக்கலையா உனக்கு? எங்கடா போற? ஏண்டா அது என்ன சேட்டு பொண்ணா? என்ன சாதியா வசதி படைச்சவளா?
ஐயோ பாட்டி, நீ கொஞ்சம் வாய முடியா? யாராவது கேட்டா ஏதாவது நினைச்சுக்க போறாங்க.
சரி, மனசு ரெண்டும் ஒத்து போச்சுன்னா அப்புறம் சாதி என்ன பேதம் என்ன? எப்படியோ நல்லா இருந்தா சரிதான்ப்பா, நான் வரேன்.
பாட்டி. ஐயோ ச்சே. ஐயோ மாட்டேன்டா சாமி.
You know what, உண்மையிலே எனக்கு இந்த டிஷ் ரொம்ப பிடிக்கும். அதனால தான் உங்க எல்லாருக்கும் சேர்த்து ஆர்டர் பண்ணேன். பிடிச்சிருக்குல்ல?
குட்.
சும்மா எனக்காக குட்னு சொல்லக்கூடாது, உண்மையிலேயே பிடிச்சிருக்குன்னா பிடிச்சிருக்குன்னு சொல்லணும். ஏன்னா மனசுல இருக்கிறத வெளியில பேசுறவங்கள தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
உண்மையிலே நல்லா தான் இருக்கு. ஆனா அடுத்து கதிர்க்கு என்ன பிடிக்குமோ அதை ஆர்டர் பண்ணலாம்.
ஏய், எதுக்கு? அதான் இவ்வளோ இருக்க.
அகல்யா, இது பிடிக்கலங்கிறத ரொம்ப அழகா சொல்லிட்டல்ல.
சாரி, இல்ல இல்ல அதெல்லாம் இல்ல. அடுத்து கதிர்க்கு என்ன வேணுமோ அதை சொல்லலாம்னு நினைச்சேன்.
ரொம்ப அழகா பேசுற அகல்யா. எனக்கு உன்னை பார்த்தா ரொம்ப பொறாமையா இருக்கு. ஒரு பொண்ணா இருந்துட்டு எல்லா விஷயத்தையும் எவ்வளவு திறமையா ஹேண்டில் பண்ற தெரியுமா? Good. Kathir is really lucky. Yes or no? சிரிக்காதீங்க, உண்மையதான் சொல்றேன். அன்னைக்கு அகல்யா மட்டும் வந்து அந்த கான்செப்ட் கொடுக்கலன்னா அந்த கிளையண்ட் என்ன உண்டு இல்லைன்னு பண்ணிருப்பான். உன்னை எப்படி பாராட்டுறதுன்னே தெரியல.
ஐயோ, இது எந்த கான்செப்டோட dialogue?
Hey, I am very serious.
You are being too serious. இப்போ எதுக்கு இவ்வளவு எமோஷனல் ஆகுறீங்க?
இல்ல அகல்யா, ஒரு ஆட் நல்லா வரணும்னா அதோட கான்செப்ட் ரொம்ப முக்கியம், அதை பிரசன்ட் பண்ற ஆர்டிஸ்ட் ரொம்ப முக்கியம். இதெல்லாம் ஒன்னா வரலன்னா it's a total flop show. ஒரு டைரக்டரோட டென்ஷன் யாருக்கு தெரியும்?
சரி, அதுதான் முடிஞ்சு போன கதையாச்சே, இன்னும் எதுக்கு அதை பத்தி பேசிக்கிட்டு? வேற ஏதாவது பேசலாமே.
அது இல்ல, நேத்து கூட ஷூட்டிங்ல தெரியுமா கிரேன் வரதுக்கு எவ்வளவு லேட் ஆச்சு. அதுக்கப்புறம்
ப்ளீஸ் சித்தார்த், ப்ளீஸ் வேற ஏதாவது பேசலாமே. இதுக்கு மேல ஷூட்டிங்கை பத்தி பேசணும்னா கதிர்க்கு ரொம்ப போர் அடிச்சிடும்.
இல்ல அது
oh oh okay okay, I'm sorry sorry Kathir.
இல்ல பரவாயில்ல, no problem.
By the way, I forgot something. இதை கொடுக்கணும்னு நினைச்சேன், மறந்தே போயிட்டேன்.
போதும்.
கொஞ்சம் போட்டுக்கோ.
Now is the right time. ஒரு ஸ்மால் கிஃப்ட்.
என்னது? ஏய், ஆட் நல்லா வந்திருக்குன்னு தானே ட்ரீட் வச்சிருக்கீங்க, அப்புறம் எதுக்கு இதெல்லாம்? புடிங்க.
நாங்க ஒன்னும் இது பணத்துக்காக பண்ணல சித்தார்த்.
ஹே, என்ன செக்கு லிஸ்ட்?
அப்படிதான், இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. தயவு செஞ்சு செஞ்ச உதவிக்கு வேலை பேசாதீங்க ப்ளீஸ்.
ஐயோ அகல்யா, அப்படி இல்ல. நான் உங்களுக்கு ஏதாச்சும் திருப்பி செஞ்சாதானே எனக்கு ஒரு திருப்தி இருக்கும். இதை பார், நீ என் உயிரை காப்பாத்திட்டு அதுக்கப்புறம் அதுக்கு நான் பணம் கொடுத்தேன்னா மைட் பி that's wrong. ஆனா இது வியாபாரம், பிசினஸ். எனக்கு கிடைச்ச லாபத்துல ஒரு சின்ன போர்ஷன் தானே உங்களுக்கு கொடுத்துருக்கேன்.
நீங்க பதிலுக்கு ஏதாவது பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஒரு வேலை போட்டு கொடுங்க.
வேலையா உனக்கா?
எனக்கு இல்ல, என் ஃப்ரெண்டு சிவாக்கு.
சிவா, you mean நம்ம சிவா?
ஓ ஆமா, உங்களுக்கு அவர் தெரியும்ல?
கம் ஆன், நம்ம சிவாக்கு வேலை கொடுக்காம வேற யாருக்கு கொடுக்க போறேன்? ஓகே, நான் நெக்ஸ்ட் டைம் மெட்ராஸ்க்கு வரும்போது உனக்கு ஃபோன் பண்றேன். சிவா வந்து என்ன மீட் பண்ண சொல்லு. Okay,
Okay, thanks.
one sec.
ம்.
கிளையண்டோட ஃபோன். சோப் ஆடு, நல்ல கான்செப்டா யோசிச்சு வை. ஹலோ,
ஏ கல்யா, சித்தார்த்துக்கிட்ட சாமர்த்தியமா பேசி நம்ம சிவாக்கு ஒரு வேலையை வாங்கிட்டேன். I'm really happy, thanks.
நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கேன். ரொம்ப அழகா இருக்கா அகல்யா.
ஏன் இப்படி கண்ணை மூடிக்கிட்டே பொய் சொல்றீங்க?
ஐயோ, நான் உன் உடலோட அழக சொல்லல, உன் மனசோட அழக சொன்னேன்.
அத கண்ணை மூடிட்டு பார்த்தாதான் தெரியுமா?
ஒரு சின்ன பிளாஷ்பேக்கு போய் பார்த்தேன். இங்க மத்தவங்க எல்லாம் அகல்யா அகல்யான்னு கொண்டாடுறாங்க. ஆனா மத்தவங்க புரிஞ்சுக்கிட்ட அகல்யாவை நான் புரிஞ்சுக்கலையோன்னு எனக்கு தோணுது.
ஏன் இப்படி சொல்றீங்க?
ஏற்கனவே உன்னை பத்தி பெருமையா சிவா சொல்லியிருக்கான். இப்ப வாய் வலிக்க சித்தார்த் பாராட்டிட்டு போறான். உனக்குள்ள இவ்ளோ திறமையானு எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
போதும், இப்படியே பேசிக்கிட்டே நீங்க எங்க போவீங்கன்னு எனக்கு தெரியும்.
அகல்யா, உனக்குள்ள நிறைய திறமைகள் இருக்கு. அதையெல்லாம் கல்யாணங்கிற வேலி போட்டு சுருக்கிட்டமோன்னு எனக்கு உறுத்தலா இருக்கு. ஒருவேளை சித்தார்த் மாதிரி டேஸ்ட் உள்ள ஆளை நீ கல்யாணம் பண்ணிருந்தா இன்னும் பேரும் புகழும் அடைஞ்சிருப்பியோன்னு நான் நினைக்கிறேன்.
ஏன் இப்படி எல்லாம் நினைக்கிறீங்க? எல்லாத்துக்கும் காரணம் மனசுதான். அதுவும் இல்லாம ஒரே துறையில இருக்கிற ரெண்டு பேர் கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவங்க தொழிலுக்கு வேணும்னா அது உதவியா இருக்கலாம். ஆனா குடும்ப வாழ்க்கைக்கு நிச்சயமா உதவியா இருக்காது. ஏன்னா குடும்பத்துக்குள்ள தொழில் வந்துரும், நிம்மதி போயிடும், அதுக்கு பதிலா ஈகோ வந்துரும், குழந்தைங்களை கவனிக்க முடியாதுங்க. என்ன பொறுத்த வரைக்கும் லைஃப் பார்ட்னர் வேற, பிசினஸ் பார்ட்னர் வேற. அதுதான் நல்லது.
ஒரு வார்த்தை பேசினதுக்கு ஒரு கட்டுரையை எழுதுற அளவுக்கு பேசிட்டிய நீ.
வாழ்க்கைய அது போக்குல பாக்குறது நல்லதுன்னு நினைக்கிறவன் நான்.
அகல்யா, உனக்குள்ள இருக்கிற உறுதியும் தீர்க்கமா நீ எடுக்கிற முடிவும் தான் மத்தவங்கள்ட்ட இருந்து உன்னை வேறுபடுத்தி காட்டுதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஐயோ போதும், இனிமே பாராட்டாதீங்க பிளீஸ்.
அகல்யா.
இந்தாங்க காஃபி.
ஆ ராஜி, அந்த சட்டையெடு.
அமுதா ஃபோன் பண்ணியிருந்தா.
என்னவா?
புது கம்பெனி ஆரம்பிக்கிறதுக்கு இன்விடேஷன் உங்களுக்கு கொடுக்கணுமா?
ம், அதெல்லாம் உன்னை பார்த்து உங்ககிட்ட கொடுத்தா போதும்.
மாப்பிள்ளையும் அமுதாவும் சேர்ந்து கிளம்பிட்டாங்க. நேரா இங்கதான் வந்துகிட்டு இருக்காங்க.
அப்படியா?
ம்.
சரி, அப்போ நான் புறப்படுறேன்.
அவங்க வரும்போது நீங்க வீட்ல இருந்தா நல்லா இருக்கும்.
என்ன நல்லாயிருக்கும்? அன்னைக்கு என்ன பேச்சு பேசி சண்டை போட்டு பணத்தை வாங்கிட்டு போனா, இப்போ எந்த மூஞ்சியை வச்சுக்கிட்டு என்னை பார்த்து இன்விடேஷன் கொடுக்க போறா?
அவளை குத்தம் சொல்லலைன்னா உங்களுக்கு தூக்கம் வராதே. அவ பணம் வாங்கிட்டு போனதை மட்டும் பெருசா பேசுறீங்களே. பழனி பணத்தை தொலைச்சானே, அத பத்தி ஏதாவது பேசுறீங்களா?
ராஜி ராஜி, அவன் வேணும்னா பணத்தை தொலைச்சான்.
வேணும்னு தொலைச்சானோ வேண்டான்னு தொலைச்சானோ, போனது என் பொண்ணோட பணம். அமைதியா கேட்டிருந்தா நீங்க கொடுத்திருப்பீங்களா?
அப்போ அவன் சண்டை போட்டு பணத்தை வாங்கிட்டு போனது உனக்கு உள்ளூர சம்மதம்னு சொல்ற, அதானே?
எனக்கு என் பொண்ணோட வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணும், அவ்வளவுதான்.
ராஜி, என்ன பேச்சு பேசுற நீ?
இத பாருங்க, அவங்க வரும்போது நீங்க வீட்டுல இருக்கணும், அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
ராஜி, ஐயோ ராமா, இவளுக்கு எப்படித்தான் புரிய வைக்க போறேன்னு தெரியலையே. நல்ல பொண்ணு, நல்ல அம்மா.